ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், T20 உலகக்கோப்பையை வந்து வாங்கி கொடுத்த பிறகு rohit sharma பார்த்தீங்கன்னா அதிரடியாக T20 ஃபார்மேட்லேருந்து ஓய்வு முடிவை வந்து அறிவித்தார். அவரை தொடர்ந்து virat kohli யும் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவித்தார். அடுத்து வந்து jadejaவும் பற்றி பார்த்தீங்கன்னா ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி சீனியர் வீரர்கள் எல்லாருமே வந்து ஓய்வு முடிவை அறிவித்த காரணத்தினால வந்து நமக்கு வந்து சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் இந்த மாதிரி பிளேயர்ஸுக்கெலாம் தொடர்ந்து வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். அநேகமாக hardik pandya தலைமையில் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து இந்தியா வந்து T20யில் வந்து களம் இறங்குவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. கம்பேக் அப்படின்னா அது வந்து பாண்டியா கொடுத்த மாதிரி வந்து இருக்கணும். ஒரு IPL சமயத்தில் வந்து இவருக்கு எதிராக வந்து பல எதிர்ப்புகள், பலரும் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து விமர்சனம் வந்து பண்ணாங்க. அப்போல்லாம் பாண்டியா வாயே திறக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதத்துக்கு பிறகு இப்போ வந்து நாடே வந்து பாண்டியாவை கொண்டாடுற அளவுக்கு அவருடைய செயல் வந்துருக்கு. ஏன்னா கிளாசனை hardik pandya வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அவர் வந்து கிளாசனை அவுட் ஆக்குனது தான் மேட்ச்சில் திருப்புமுனையாக அமைஞ்சது. கடைசி ஓவரும் பார்த்தீங்கன்னா மில்லருக்கு அகேன்ஸ்டாக பாண்டியா வந்து நல்லாவே போட்டு முதல் பந்திலே மில்லரை வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அதனால தான் இந்தியா வந்து உலகக்கோப்பை வந்து வாங்கினாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் Sachin டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து rohit sharma கிட்ட வந்து பேசியிருக்காரு. Sachin வந்து T20 மட்டும் கிடையாது, 3 ஃபார்மேட்லேருந்தும் நீங்கள் வந்து ஓய்வு முடிவை வந்து வாங்கணும். நீங்கள் அடுத்த டீமுக்கு வந்து ஒரு கோச்சாக வந்து இருக்கணும். இப்போ உங்களை மாதிரி அதிரடியாக ஆடக்கூடிய பிளேயர் இப்போதைக்கு வந்து கிடையாது. முதல் பால்லேருந்தே அதிரடியாக ஆடக்கூடிய அந்த ஒரு ஸ்கில் உங்ககிட்ட வந்திருக்கு. இந்த ஸ்கில் உங்களோட போயிடக்கூடாது. பல யங்ஸ்டர்ஸை நீங்கள் வந்து உருவாக்கணும். உங்களால் அது வந்து முடியும். ஸோ யங்ஸ்டர்ஸும் உங்ககிட்ட வந்து ரொம்ப பாசமாக ஒரு நெருக்கமாக வந்துருக்காங்க. அதனால் வந்து தொடர்ந்து நீங்களே ஆடணும், நீங்களே வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து யோசிக்காமல் நீங்கள் வந்து பல பிளேயர்ஸும் உங்களை மாதிரி வந்து உருவாக்கணும். அதுதான் இந்தியாவுக்கு வந்து நல்லது. அதனால் நீங்கள் 3 ஃபார்மேட்லேருந்து ஓய்வு முடிவை வாங்கிட்டு கோச்சாக வந்து இருங்க. இந்தியா வந்து தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி Sachin டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. நன்றி.